இந்திய நாட்டு வரலாற்றில் மிகப்பெரிய ஊழல் தமிழகத்திலே தான் நடைபெற்றிருக்கிறது. இதுகாரணம் நம்முடைய ஜனநாயக இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு சுதந்திரமடைந்து பல்வேறு ஆட்சிகளை பல்வேறு மாநிலங்கள் கண்டிருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஊழல் என்று சொல்லத்தக்க ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இப்பொழுது செய்து முடித்து சாதனை படைத்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இந்த மூன்றாண்டு காலத்தில் மூணரை ஆண்டு காலத்தில் அவர் நிறைவேற்றி இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிற சேவையை விட செய்திருக்கிற ஊழல் அதிகம் என்று சொல்லத்தக்க வகையில் இன்றைக்கு நாடு நாட்டிலே இவருடைய ஆட்சி சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ஏதோ மத்திய அரசுக்கு எதிராக இவர்கள் பெரிய போர் தொடுப்பதாக முதலிலே மும்மொழி கல்விக் கொள்கையை கையில் எடுத்தார்கள். அதற்கடுத்து டீலிமிட்டேஷனை கையில் எடுத்து தொகுதி மாற்றங்களை கணக்கிலே அவர்கள் அரசாங்கத்திலிருந்து இன்னும் எந்த ஆணையும் பிறப்பிப்பதற்கு முன்பே அதற்காக ஒரு கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம், அதற்கு இன்றைக்கு வேறு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து கூட்டம் என்று பொம்மாத்த நாடகங்களை இன்றைக்கு முதலமைச்சர் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். முதலில் அவர் நாட்டுக்கு சொல்ல வேண்டிய கடமை, ஒரிஜினலாக ஆலைகளில் தயாரிக்கப்படுகிற மது ரீட்டைலாக வந்து மக்களுக்கு உணவளிக்கிற போது டாஸ்மாக் மூலமாக ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரம் நடக்கிற போதும் அதற்கு இடையில் அரசாங்கத்தினுடைய வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படுவது அறுபது சதவீதம், மீதி நாற்பது சதவீத சரக்கு அரசாங்கத்தினுடைய வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படாமல் லேபிளேக போலியாக லேபிள் அடித்து அறுபது சதவீதம் மட்டுமே கணக்கிலே கொண்டு வந்து நாற்பது சதவீதம் போலி லேபிளை ஒட்டி போலி சரக்குகளை விற்பது, வரி இல்லாத சரக்குகளை விற்பது. இன்னும் சொல்ல போனால் வெறும் உதாரணத்திற்கு ஒரு குவார்டர் முப்பது ரூபாய், அவ்வளவுதான் அவருடைய தொடக்க விலை என்ற நிலை இருக்கிற போது அதை ஏமாற்றி நாட்டு மக்களை ஏமாற்றி இடையிலே ஆலை அதிபர்கள் கொஞ்சம், அதிகாரிகள் கொஞ்சம், மிஞ்சத்தை பூரா அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி, அரசாங்கம் அல்ல அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி, அது அவ்வளவு பெரிய கொள்ளை அடித்துத்தான் முப்பது ரூபாய் தான் நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சரக்கு.
இன்றைக்கு நூத்தி முப்பது ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய், நூத்தி அறுபது ரூபாய் என்று விற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அவ்வளவும் கொள்ளை பணமாக திமுக அரசு சேர்த்திருக்கிறது. ஆயிரம் கோடி தான் இதுவரை ஈடியால் கண்டுபிடிக்கப்பட்டு ஆயிரம் கோடி ரூபாய் வரை இதிலே தவறு நடைபெற்றிருக்கிறது என்று ஈடி சொல்லியிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு, ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இதிலே ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இத்தகைய போராட்டங்கள். நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலிலே டாஸ்மாக் அலுவலக தலைமை அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று சொன்னோம். அன்றைக்கு அதையெல்லாம் காவல்துறையை வைத்து ஆங்காங்கே கைது செய்ய செய்து அதை தடுத்து பார்த்தார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு டாஸ்மாக் அலுவலகங்கள் முன்பு, டாஸ்மாக் ரீட்டைல் கடைகளுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் போதை போதை ஆட்சி நடத்துகிற திமுக என்று அவர்கள் மீது இன்றைக்கு நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு ஊர்களிலுமே கடைகளுக்கு முன்பு எங்களுடைய மகளிர் அணியை சார்ந்தவர்கள் அவர்கள் ஸ்டாலின் படத்தை போட்டு இதுதான் சாராய கடை, எல்லா கடைகளுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் பேர் வைக்கிறாயே, அல்லது வேறு பல இடங்களில் மத்திய அரசுடைய திட்டங்களுக்கெல்லாம் பேர் சூட்டுகிறாயே, இதான் உன்னுடைய திட்டம், ஆக உன் திட்டத்துக்கு உன்னுடைய படத்தை போட்டு நாங்கள் உனக்கு பெயர் சூட்டுகிறோம் என்று உங்களுடைய கடை, இந்த ராசிபுரம் கடை என்றால் ராசிபுரம் மு க ஸ்டாலின் தளபதி கடை, அல்லது அவரே சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்பா என்று. அப்பா என்றால் அவருக்கு சொந்த சொந்த அப்பாவை யார் என்று தெரியாதவர்கள் தான் அவரை அப்பா என்பார்கள் என்று சொல்லத்தக்க அளவிற்கு இன்றைக்கு தன்னை அப்பா என்று அவரே அழைத்துக் கொள்கிறார். ஆக அந்த அப்பாவை பார்த்து எல்லோரும் கேட்கிறார்கள், இன்றைக்கு இது மாதிரி ஒரு ஊழல் செய்திருக்கிறார்களே, இதுக்கு என்ன வெளிப்பாடு, இதை பற்றி என்ன நாட்டுக்கு நீங்கள் தரப்போகிறீர்கள், இதுல என்ன செய்தி தரப்போகிறீர்கள், நீங்க மதுவை மது ஆலைகளை மூட வேண்டும் அல்லது மதுபான கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லுவதை விட மதுவை உண்மையான விலையிலே நீ விற்றுக்கொள், அதை விட்டுவிட்டு ஏமாற்றி மதுவின் பெயரை போதையின் பெயரால் போதையை மக்களுக்கு கொடுத்துவிட்டு அதிலே கொள்ளையடிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, இதுக்கு சரியான தீர்வு காணுகிற வரை ஆட்சி பொறுப்பில் இருந்து வெளியே வந்து வெளியே நின்று நீ நியாயஸ்தனாக நியாயமானாக உன்னை உண்மையான குற்றவாளி இல்லை என்று நீ நிரூபித்து விட்டுத்தான் உன்னுடைய ஆட்சிக்கு நீ தொடர வேண்டும். அதை விட்டுவிட்டு எங்களை கைது செய்வது, இந்த மாதிரி போய் போஸ்ட் ஓட்டுபவர்களை எல்லாம் கைது செய்வது, நாமக்கல்லே கூட இன்னைக்கு ஏராளமான பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்கள் மீது வழக்குகள் தொடர்கிற நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது கோழைத்தனம். உங்களுடைய உண்மையாக நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய உண்மையை வெளியே சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு நீங்கள் கோழைத்தனமாக இன்றைக்கு இதை வெளியே கொண்டு வருகிறார்கள், விளம்பரப்படுத்துகிறார்களே என்பதற்காக எங்களை முடக்க வேண்டும் என்று கருதினால் நிச்சயமாக முடங்கார். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் அடக்குமுறை என்பது நெருப்பின் மீது போடுகிற ஒரு சாதாரண துணி, கந்தல் துணி. அந்த கந்தல் துணிதான் எரிந்து போகுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமான ஆவேசமான போராட்டங்கள் ஒழியாது, அழியாது, குறையாது, இது தொடரும். அதைத்தான் எங்களுடைய தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தப் போகிறோம். என்றைக்கு இவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புகிறவரை இந்த போராட்டம் தொடரும்.
தமிழகத்தில் தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாக பத்து மக்கள் கேள்விக்குறியை பார்க்குற மாதிரி இருக்கு. இதை பற்றி.
ஆட்சி பொறுப்பிலே ஒரு குற்றவாளி இருந்தால், ஆட்சி பொறுப்பிலே ஒரு அராஜகவாதி இருந்தால், ஆட்சி பொறுப்பிலே ஒரு அதிகார துஷ்பிரயோகம் செய்பவர் இருந்தால், ஆட்சி பொறுப்பிலே அதுவும் குறிப்பாக காவல்துறையை வழிநடத்தினால், இது போன்ற ரவுடிகளும் கொலையாளிகளும் கள்ளர்களும், கள்ளர்கள் என்றால் திருடர்களும் தொடர்ந்து இது போன்ற தக செய்திகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். பயம் இல்லாமல் போய்விடும். ஆளுகிறவன் மீது பயம் இருந்தால்தான், ஆளுகிறவன் யோகியமாக இருந்தால்தான் மற்றவர்களும் பயப்படுவார்கள். இதற்கு காரணம், முழு முதல் காரணம் காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர். தமிழகத்துடைய முதலமைச்சர் தகுதியற்ற முதலமைச்சர் ஆகிவிட்டார். தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல்துறையை நிர்வகிக்க தகுதியற்றவர், ஏன் முதலமைச்சராக இருப்பதற்கு அருகதையற்றவர். அதனாலேதான் இது போன்ற தவறுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சட்டமன்றத்திலே முழக்கமிடுகிறார். ஆனால் அவர் முழங்கிவிட்டு அவர் போய் முடங்கி கிடக்கிறார். அதுதான் நடைபெறுகிறது. அவர் எடுத்த நடவடிக்கை என்பது எதுவும் கிடையாது. உடனே சட்டமன்றத்திலே கூட எதிர்கட்சி கேள்வி கேட்ட போது வெளிநடப்பு செய்கிறார்கள். எதிர்கட்சி தலைவர் அவர் உரையாற்றுகிற போது அவர் குறிப்பிட்ட இந்த இது போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை குறிப்பிடுகிற போது இவர் எழுந்து உங்கள் ஆட்சியிலே தூத்துக்குடியில் நடைபெறவில்லையா, அங்கே நடைபெறவில்லையா, அங்கே நடைபெறவில்லையா என்று சொல்லுகிறாருடைய நடைபெற்ற இந்த தவறுகளுக்கு பதில் சொல்வதற்கு அருகதையற்றவராக இருக்கிறார். ஒரு யோகியதையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டின் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். அதனாலேதான் இந்த நடைபெறுகிறது. இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். எவ்வளவு சீக்கிரமாக ஆட்சி கட்டிலில் திமுக தூக்கி எறியப்படுகிறதோ அவ்வளவு காலத்திற்குள் இங்கே சட்ட ஒழுங்கை சரிபடுத்த முடியும். இவர்கள் தொடர்வார்களே ஆனால் இந்த காட்சிகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்பொழுது அங்கே ஒரு ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான நிகழ்ச்சி இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு முதலமைச்சர் ஏற்படுத்திவிடக்கூடாது. உங்களால் முடியவில்லை, தடுக்க முடியவில்லை, சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை. பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய ஒரு மாணவி கற்பழிப்பு ஆளாக்கப்படுகிறார். அதை போல் சிறுமிகள் கற்பழிக்கப்படுகிறார்கள். நாடு முழுவதும் கல்வி நிலையங்களில் எல்லாம் சுற்றி சுற்றி போதை மருந்து விற்கப்படுகிறது. இன்றைக்கு போதை கலாச்சாரத்தின் உச்சத்திலே தமிழகம் இருக்கிறது. இன்றைக்கு மது, போலி மது, போலி சாராய சாவுகள் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது. அறுபது எழுபது பேர் செத்தார்கள். அதற்கு முன்பு கடலூரில் நடைபெற்றது, விழுப்புரத்தில் நடைபெற்றது. இவைகளெல்லாம் இன்றைக்கு மறக்கடிக்கப்பட்டு மாறி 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 ஒவ்வொரு காட்சிகளை காட்சிகளை மாற்றிக் கொண்டிருந்தால் இது ஒன்று சரியாக வராது. இப்படி காட்சிகளை மாற்றுவதற்காக நாட்டில் நடைபெறுகிற அக்கிரமங்களையும் அயோக்கியத்தனங்களையும் மறைப்பதற்காகத்தான் மத்திய அரசு மீது இன்றைக்கு இல்லாத குற்றச்சாட்டுகளை சாட்டி அதற்காக போராட்டம் நடத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்றைக்கு அவர்களுக்கு ஓரங்க நாடகத்தில் நடிக்கிற கூத்து கூத்திலே நடிப்பவர்களுக்கு தட்டுகிற போது உடைகளை மாற்றி போட்டுவிட்டு அவர்களெல்லாம் நாடாளுமன்றத்துக்கு முன்னாலே கூத்தாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு முன்பு கூத்தாடுகிறார்கள். ஆக இதையெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஆட்சியிலிருந்து திமுக ஒழிய வேண்டும், ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சியை, நிம்மதியான நடைமுறையை, நிம்மதியான சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இந்த நாட்டு மக்கள் பார்க்க முடியும்.
தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி திமுக.
அதை பற்றியான முழு விவரங்கள் மத்திய அரசு அறிவிப்பதற்கு முன்பாகவே இவர்கள் இதை பற்றியெல்லாம் பேசுவது, இதை பற்றியெல்லாம் நாடகமாடுவது அனைத்தும் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடப்பது, தமிழகத்தினுடைய டாஸ்மாக் ஊழல் இன்றைக்கு இது வெளியே வருகிறது. அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் எல்லாம் இன்றைக்கு தங்களுடைய குழந்தைகள் மும்மொழி கொள்கையிலே மும்மொழி கல்வி கற்க வேண்டும் என்று கேட்கிற போது அதுக்கு மாறாக இவர்கள் எல்லாம் கருத்து தெரிவிப்பது, அதற்கு மாறாக நடைமுறைப்படுத்துவது, இது போன்று வரிசையாக வரிசையாக மாற்று மாற்று கருத்துக்களை திணித்து, மாற்று எண்ணங்களை திணித்து இது நடைபெறுகிற அத்தனை அக்கிரமங்களையும் மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எடுத்திருக்கிற ஆயுதம், முதலிலே அவர்கள் எடுத்த ஆயுதம் இந்திய எதிர்ப்பு போராட்டம். சில பஸ் ஸ்டாண்டுகள் எல்லாம் போய் அழித்தார்கள், சில ரயில்வே நிலையங்களை அழித்தார்கள். ஏதோ பெரிய அளவில் போராட்டம் வரும் என்று கருதினார்கள். கடைசியிலே கையெழுத்து இயக்கத்திற்கு தான் ஆதரவு பெருகியதே தவிர இவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு பெருகவில்லை. உடனே அதை விட்டு எடுத்து விட்டுவிட்டு இப்பொழுது டீலிமிட்டேஷன் எடுத்துக்கொண்டு அலைகிறார்கள். அவ்வளவுதான். நேற்றைக்கு முன்தினம் கூட எங்களுடைய ராஜ்யசபாவில எங்களுடைய அமைச்சர், கல்வி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சர் மிக தெளிவாக அவருடைய பேச்சினை குறிப்பிட்டார். இவர்களால் ஒன்றும் பதில் சொல்ல முடியவில்லை. எங்களுடைய நோக்கம் மும்மொழி கல்வியிலே, மும்மொழி கல்வி என்பது புதிய கல்விக் கொள்கை என்பது ஐந்தாம் வகுப்பு வரை அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில மொழிகள் மொழியில் அது பாடமொழியாக அனைத்து கல்வியில் அனைத்து நிலைகளிலும் கற்க வேண்டும். அது சிபிஎஸ்இ பள்ளியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசுடைய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் வகுப்பு வரை அந்த பள்ளியில் தமிழ் இருந்தே ஆக வேண்டும். கட்டாய மாநில மொழி கல்வி. தெலுங்கானாவிலே, ஆந்திராவிலே தெலுங்கு கற்க வேண்டும். கர்நாடகா கர்நாடகாவிலே கர்நாடக கன்னடம் கற்க வேண்டும். மலையாளம் கேரளாவிலே மலையாளம் கற்க வேண்டும். தமிழகத்திலே ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ் கற்க வேண்டும். இதுதான் மும்மொழி கல்வியினுடைய மூல நோக்கம். அடுத்ததுதான் இணைப்பு மொழி ஆங்கிலம், அதற்கு அடுத்துத்தான் விருப்ப மொழி. அது இந்திய மொழிகளில் ஒரு மொழி, ஏதேனும் ஒரு மொழி. ஆக இது எங்க இந்தி திணிப்பு கிடையாது. அதனால் அதனாலே தான் இப்பொழுது என்ன எந்த வழிக்கு போய்விட்டாலும் அதை விட்டு விட்டு இப்போ டீலிமிட்டேஷனுக்கு போயிருக்கிறார்கள். ஏதோ எம்பிக்கள் குறைந்து நாற்பது எம்பிக்கள் இப்போ இருந்து என்ன கிழிக்கிறார்கள், இந்த நாட்டுக்கு என்ன சேவை செய்கிறார்கள்? இன்னும் இவர்களுக்கு அதிக எம்பிக்கள் வந்து நான் நேரடியாக கேட்கிறேன், எப்படி வருகிறதோ அது வேறு விவகாரம். அதை பற்றி இன்னும் மத்திய அரசு முடிவெடுக்காத நிலையிலே எங்களுக்கு எம்பி குறையுது, எங்களுக்கு பிரதிநிதித்துவம் எதுக்காக பிரதிநிதித்துவம்? உங்களுக்கு பூஜ்ய ஊழல் செய்வதற்கு பிரதிநிதித்துவம்?
அல்லது எதற்காக உங்களுக்கு பிரதிநிதித்துவம்? இதே போல் டாஸ்மாக் ஊழலை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு உங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை காட்டி பேரம் பேசுவதற்காக உங்களுக்கு வேண்டுமா? திமுகவுக்கு எதற்கு வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு வேண்டுமா? வேண்டும். திமுகவை கேட்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது? திமுகவுக்கு எதற்கு வேண்டும் அதிக எம்பி? திருடுவதற்கா? குடும்பம் கொள்ளையடிப்பதற்கா? அல்லது மகன் அமைச்சர் ஆவதற்கா? அல்லது பேரனை அடுத்தவனை முடிச்சுட்டுவதற்கா? எதற்காக உங்களுக்கு அதிக எம்பி வேண்டும்? நாட்டுக்கு அது பதில் சொல்லியாக வேண்டும்.
பிற மாநில முதலமைச்சர்லாம் கூப்பிட்டு
மாநில முதலமைச்சர்கள்னா எதிர்கட்சியில இருக்கிறவர்கள், இவர்கள் கேட்கிறார்கள், கூக்கிறார்கள், கொஞ்சம் கூப்பாடு போடுகிறார்கள். அவர்களோடு இவருடைய ஊழல் சம்பாதனையை இவர்கள் பார்த்து காங்கிரஸ் கட்சிக்கு சீட்டு போட்டு காங்கிரஸ் கட்சிக்கு ஏதோ ஆதரவு செஞ்சு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் முதலமைச்சர்களை அழைக்கிறார்கள். அவர்கள் அழைத்துக் கொண்டு தங்களுடைய ஊழலை மறைப்பதற்கு அவர்களும் சேர்ந்து மறைக்க வருகிறார்கள். நான் அப்படித்தான் குற்றச்சாட்டுவேன். முதலமைச்சர் ஸ்டாலினை அவர்கள் முன்னிறுத்தி ஏதேனும் காரியம் செய்கிறார்கள்னா முதலமைச்சர் வேறு போர்வையிலே புலிக்கு பயந்தவங்களா என் மேலே வந்து படுத்துக்கொள் என்று சொல்லுகிற அந்த காட்சி தான் இது. புலிக்கு பயந்தவனை அழைத்து தன் மேலே படுத்துக் கொண்டால் புலி தன்னை அடிக்காது அல்லவா? அதற்காக மற்ற மாநிலத்தினுடைய ஆட்களை இவர் கூப்பிடுகிறார். இவரை அடிக்காமல் இருக்கணும், எதில் அடிக்காமல் இருக்கணும்? ஊழல் செய்கிறாரே, இதில் இருந்து தப்பிக்க வேண்டும், இதை திசை மாற்றம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இன்றைக்கு இவர் டாஸ்மாக்கிலே செய்திருக்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி ஊழலை மறைப்பதற்காக, அதிலிருந்து தப்பு வைப்பதற்காகத்தான் பிறரை அழைக்கிறாரே தவிர இவருக்கு உண்மையான நோக்கம் டீலிமிட்டேஷன் அல்ல.
நான் பாஜக.
சரி, அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும், நாங்கள் நாடக போராட்டம் நடத்துறோம். அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும், அவர் நடத்தட்டும். ஊழல் ஒத்துக்கிறாரா? தவறு நடந்திருக்கிறது ஒத்துக்கிறாருல. நாங்கள் நாடக போராட்டம் நடத்துறோம், நீ சினிமா போராட்டம் நடத்து. விஜய் சினிமா போராட்டம் நடத்தட்டும், பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை. நாங்கள் நாடக போராட்டமாக நடத்துவதாக விஜய் நினைப்பாரே, ஆனால் அவர் மாடர்ன் உலகத்திலே இருக்கிறார், நாங்கள் இன்னும் பழைய உலகத்திலே இருக்கிறோம். ஆகவே நாடக போராட்டம் நடத்துகிறோம், அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும்.
சீமான் பிஜேபி தான் திமுகவோட பி டீம்னு சொல்றாரு.
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க அடிக்கடி. அவங்களுக்கு ஆகாதவங்க தான் இது பி டீம், இது ஏ டீம், எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டோம். திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போய் பாரதிய ஜனதா கட்சிக்கு பி டீம்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படி ஏற்றுக்கிறது? சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக களமாடுகிறார். நான் அதில் மாற்றம் மாற்று கருத்து சொல்லவில்லை. திமுகவை அரசியல் அரங்கத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் ஒரு குரலில் ஒழிக்க வேண்டும். இந்த போராட்டத்திற்கு திமுகவுக்கு மட்டுமல்ல, திமுகவுக்கு எதிராக அவர் நடவடிக்கை இருக்கிறார் என்றால் பாரதிய ஜனதா கட்சி நடத்துகிற போராட்டத்திற்கு அவர் ஆதரவளிக்க வேண்டும், அல்லது அவரே போராட்டத்தை முன்னின்று எங்களுக்கு சேர்ந்து நடத்த வர வேண்டும். யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக களமாடுகிறார்களோ அவர்களெல்லாம் இன்றைக்கு நடைபெறுகிற ஊழலாட்சியை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். ஒன்றாக ஒற்றை குரல் கொடுக்க வேண்டும்.
பிஜேபியுடன் இணைந்து குரல் கொடுக்கிறதா?
ஆமா, தவறு இல்லை, எல்லாரும் சேர்ந்து கொடுப்போம். குரல் தனித்தனியா இருந்தா வரும், இணைந்து பிணைந்து இல்லை, ஆனா அவங்கவுங்க வாயில் இருந்தா குரல் வரும். ஆக எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான். இணைந்து குரல் என்னோட சேர்ந்து கொடு, அவனோட ஒரே குரலாக ஒலிக்க வேண்டும். அழிந்தொழிக திமுக ஆட்சி என்ற குரல் எல்லோரிடமிருந்து வர வேண்டும். அகற்றுவோம் அகற்றுவோம் திமுக ஆட்சியை. இது சீமானும் ஒலிக்க வேண்டும், டாக்டர் ராமதாசும் ஒலிக்க வேண்டும், புதிய தமிழகத்தினுடைய டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஒலிக்க வேண்டும், விஜயும் ஒலிக்க வேண்டும். எல்லோரும் திமுக வேண்டாம் என்று கருதுகிறவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு திமுக ஆட்சி அழிந்து ஒழிக என்ற கோஷத்தை அனைவரும் ஒலிக்க வேண்டும். எட்டு திக்கிலும் ஒலிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களும் சேர்ந்து ஒழிப்பார். அவர் நம்புகிறார்கள், இவரெல்லாம் பிரிந்து கிடக்கிறார்கள், நாம் அதை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு மீண்டு வரலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். அந்த கணக்கை தவறாக்க வேண்டும். முதலில் அதை செய்ய வேண்டும். யார் வருவது என்பது இரண்டாவது, யார் போவது என்பது முதல்.
எல்லாம் இப்படி வந்துருங்க லைன்ல.
ஆ, வெளியிட்டு
நீங்க மறைக்காதீங்க.
ஆ
உங்களுக்கு இல்ல இல்ல எப்படி வேணும்? அண்ணா, இந்த வண்டி.
ஆ பின்னால் வாங்க.
அண்ணா அப்படியே யூ ஷேப்ல நிற்காங்கண்ணா, இல்லை தெரியும் அப்போதான்.
ஏழு மணிக்கு போனேன். இப்போ காலையில் ஆறரைக்கு தான் வந்தேன்.
இல்ல இல்ல, எப்படி அப்படி- அதான் வெயில் கேட்டா இருக்கும்.
நான் நான் ஸ்டாப் தாங்க.
இல்லை, வீடு வீடு தெரியாம
வீடு தெரியும். ஆ
கொஞ்சம் கொஞ்சம்
இன்னும் ஆ சரி சரிங்க சார். அது இருந்தால் பார்த்து பரவாயில்ல போட சொல்லுங்கள். அதான். ஆ சரி சரி. ஆ ஓ
என்னப்பா
அது ஒரு பத்து நிமிஷத்தில் கூப்பிட்றேன். நியூஸ் எடுத்துகிட்ருக்கிறேன்.
முதலமைச்சர் ஸ்டாலினே பதவி விலகு. முதலமைச்சர் ஸ்டாலினே பதவி விலகு. முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மதுபான ஊழல் முதலமைச்சர், மதுபான ஊழல் முதலமைச்சர் ஒழிக. மதுபான ஊழல் முதலமைச்சர், போதை ஊழல் முதலமைச்சர், போதை மருந்து கடத்தும் திமுக அரசு.
இன்னும் ஒரு பத்து செகண்ட் போடணும், இன்னும் பத்து
மதுபான ஊழல் ஸ்டாலின், மதுபான ஊழல் ஸ்டாலின்.
மதுபான ஊழல் முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக அரசு, திமுக அரசு, ஊழல் திமுக அரசு, ஊழல் திமுக.
செகண்ட். ராஜா.